சரிக்கா சரிக்கா, இன்னும் உங்களுக்கு சத்யாவை கொண்ட வெறி அடங்கல போல இருக்கு இல்ல?
ஏய்
ஐயோ அக்கா, நான் என்ன பண்ண?
நிறுத்தடி. நானே நொந்து நூலாயி இங்க வந்திருக்கேன். என்ன நடந்துச்சுன்னு தெரியாம ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு பேசுறீங்களா?
என்னாச்சு அகிலா?
நாம நினைச்சது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணுங்க.
ஐயோ,
சத்யா செத்தாலா இல்லையா?
இல்லங்க, நாங்க போய் சத்யாவை தலகாணி வச்சு முகத்துல அழுத்துனேன். அப்போ
போச்சு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல. உன்னால முடியுமா முடியுமான்னு நான் ஆயிரம் தடவையாவது கேட்டிருப்பேன். ஏதோ வீராப்பா முடிச்சு காட்டுறேன்னு போன. நான் கூட சத்யாவை கொன்னதுனாலதான் உனக்கு பிபி எகிரிடுச்சுன்னு நினைச்சேன். அந்த குட்டி பிசாசு வந்தாளா, உன்னை மிரட்டினாளா, இவ விட்டுட்டு வந்துட்டாளா? இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல?
ஐயோ ஏங்க என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க?
பெரியவரே,
அந்த கௌரி கிட்ட நீ போ, நான் சத்யாவை பாத்துக்கிறேன்னு அந்த குட்டி பிசாசு கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அப்படியே கண்ணை உருட்டிக்கிட்டு நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னா என்ன அவ மிரட்டி தான் வெளியில போக வச்சா. கோவத்துல நானும் கத்தி அசோக் தேவான்னு எல்லாரும் கூட்டிட்டாங்கன்னா இந்த நேரத்துல எதுக்கு நீ சத்யா ரூமுக்கு வந்தன்னு என்னதானே சந்தேகப்படுவாங்க. அதான் அடுத்த Attempt-ல பாத்துக்கலான்னு நான் வந்துட்டேன்.
ஆமா, வியாக்கியானமா விளக்கம் கொடு. உன்னை அனுப்புனதுக்கு நானே நானே போயிருந்திருக்கலாம். சத்தமே இல்லாம நான் கதையை முடிச்சுட்டு வந்திருப்பேன். இப்ப கூட போலான்னு பார்த்தா அந்த குட்டி சாத்தான நீ காவலுக்கு வச்சுட்டு வந்திருக்க. அறிவில்ல உனக்கு?